வணக்கம் மக்களே. இன்றைக்கி எங்கள் ஊரில் நல்ல மழை. உங்கள் ஊரில் மழை பெஞ்சுதா அப்படிங்கிறத கமெண்டில் போடுங்க. ஆனால் மழையில் நனையாமல் நான் வந்தாச்சு. வண்டி சர்வீஸ் விட்டங்காட்டியும் நான் பஸ்ஸில் வந்துட்டேன். அதனால் வீட்டுக்கு வந்து சேர்கிறதுக்கே மணி 7:45 ஆயிடுச்சு. அதனால் அவசர அவசரமாக என்னடா சமைக்கிறதுன்னு யோசனை பண்ணிவிட்டு ரவா தான் இருந்தது. சரி தக்காளி தோசை ஊற்றி கொடுத்துர்லான்னு சொல்லிட்டு ரவா வந்து தண்ணி ஊற்றி கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டேன். ஒரு 20 நிமிஷம் வச்சாச்சு அப்படின்னா ரவா நல்லா ஊறி அந்த தண்ணியெல்லாம் உள்ளே இழுத்துட்டு நல்லா கெட்டியாயிரும். அதை வந்து ஒரு மிக்சியில் போட்டுட்டு 1/4 கப்பு கோதுமை மாவு, அது கூட மீடியம் சைஸ் தக்காளி வந்து 2 தக்காளி, 4 பூண்டு பல், கொஞ்சமாக காஷ்மீர் சில்லி பவுடர் கலருக்காக. அது இல்லைன்னா கூட பரவாயில்ல, நீங்கள் குழம்புக்கு போடுற மிளகாத்தூளை கூட நீங்கள் போட்டு அரைச்சிக்கலாம். நல்லா நைஸாக தோசை பதத்துக்கு அரைச்சிட்டு அதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கோங்க. அது கூட வந்து கொஞ்சம் ஆப்ப சோடான்னு சொல்லுவோம், சமையலுக்கு பயன்படுத்துகிற சோடா, அது கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே விட்டுருங்க. நல்லா ஊறி கொஞ்சம் ஸ்பாஞ்சியாக ஆயிரும் மாவு. அதுக்கப்புறம் தோசைக்கல்லில் ஊற்றிட்டு நெய்யோ நல்லெண்ணெயோ ஊற்றி ஒரு தேங்காய் சட்னி, இதுக்கு வந்து செம காம்பினேஷனாக இருக்கும். நானும் இன்றைக்கி தேங்காய் சட்னி தான் பண்ணேன். அழகாக தோசையை ஊற்றி பசங்களுக்கு 2 பேருக்கு கொடுத்தாச்சு. ஸ்பாஞ்சியான தக்காளி தோசை ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட சேனலில் நிறைய வெரைட்டி தோசை போட்டிருக்கேன், நிறைய வெரைட்டி இட்லி போட்டிருக்கேன். நார்மலான மாவு இட்லி இல்லாமல் சிறுதானிய இட்லி நிறைய போட்டிருக்கேன். மறக்காமல் எல்லாமே நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நாம் அரைச்ச மாவையே அரைக்க வேண்டாங்க, நம்ம அம்மா மாதிரி புதுசு புதுசாக அரைப்போம். அப்போ தான் பசங்களுக்கு வந்து ரொம்ப விரும்பி சாப்பிட்றாங்க. இப்போ வந்து நம்ம ஹெல்த் விஷயத்துலையும் கொஞ்சம் முன்னேற்றம் இருக்குது. எல்லாம் யோசிச்சு யோசிச்சு சிறுதானிய உணவை வந்து சாப்பிட்லான்னு சொல்லிட்டு எல்லாம் கொஞ்சம் ஆரோக்கியமாக சாப்பிட்டுட்ருக்கோம். அதுக்கெல்லாம் உங்களுக்கு வந்து என் வீடியோ சப்போர்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படியே வெயிட் லாஸுக்கும் டிப்ஸ் இருக்கும், மறக்காமல் பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.